இந்த குரங்கின் கையில பூமாலை மாறி சம்பந்தன் கையில இந்த Tamil தேசிய கூட்டமைப்பை கொடுத்தது அடிப்படையில இன்றைய நிலைமைக்கு காரணமாக இருக்கு. சிங்கள தலைவர்களை பொறுத்த மட்டில் தேன் ஒழுக பல விஷயங்களை கதைப்பார்கள். பதவிக்கு வந்ததன் பின்னர் அவர்கள் சிங்கள பௌத்த தலைவர்களாகவே செயற்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். நிச்சயமாக அது நடக்காது, அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதுதான் எங்களுடைய கடந்த கால அனுபவமாக இருக்கு. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் Tamil மக்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை, அவர்களுடைய ஆட்சி முறையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. Tamil மக்கள் தமக்கான ஜனாதிபதியை தெரிவு செய்வதாக ஒருபோதும் கருது. அனுரகுமார திசநாயக்கா அவருடைய அரசியல் அணுகுமுறை இவர்களை விட வேறானது. ஒப்பீட்டு ரீதியில் ரணில் மேலானவர். தலையணையை மாற்றுவதனூடாக தலையடியை மாற்ற முயற்சிக்கிறார்களே ஒழிய Tamil மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதனூடாகத்தான் இந்த இலங்கை முன்னேறும் என்று அவர்கள் தீதும் நன்றும் பிரதமர் வாரா என்று சொல்வது போல இந்த நிலைமை நிலைமையை ஏற்படுத்தியவர்கள் இதன் மூத்த தலைவர்கள் தான். சம்பந்தன் தொடக்கம் மாவை சேனாதிராஜா வரையிலான சகலரும் இதுக்கு பொறுப்பான அரசியலை விட்டு சுயநல அரசியலில் ஈடுபட்டதன் காரணமாக Tamil தேசிய கூட்டமைப்பு முதலில் உடைஞ்சு Tamil மக்களின் கூடுதலான வரவேற்பை பெற்ற கட்சி ஒரு தமிழரசு கட்சியாக தான் இருக்குது. ஆனால் அந்த கட்சியை இன்று நீதிமன்றத்தில் கொண்டு போய் கட்சியில இருக்கின்ற ஒவ்வொருவரை பார்த்து இன்னொருவர் துரோகிகள் என்று சொல்ற ஒரு நிலைக்கு வந்துட்டு இது Tamil தேசிய துரோகி. தமிழரசு கட்சியை இன்று இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மீட்பதற்கான ஒரு ஒரு உண்மையான மக்கள் சார்ந்த ஒரு அரசியல் தலைவராக நான் இருவரையும் பார்க்கவில்லை. சுமந்திரனுடைய செயற்பாடு அந்த காலம் தொடக்கம் இந்த காலம் வரையிலாக பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு Tamil மக்களுக்கு ஆரோக்கியமான செயற்பாடை அவர் வழங்குவார். என்னை பொறுத்த மட்டில் சுமந்திரனை விட சிறீதரன் அந்த கட்சிக்கு தலைமை தாங்குவது இந்தியாவை இந்த செயற்பாட்டிலிருந்து தூர விலக்கி வைத்துவிட்டு நாங்கள் எதையும் சாதித்துக் கொள்ள முடியாது. உலக மக்களுடைய ஆதரவை இல்லாமல் செய்கின்ற பல முயற்சிகளை எடுத்தார்கள். அதே வேளையில் நாங்களும் முன் யோசனை இல்லாமல் சில முயற்சிகளை அல்லது சில செயற்பாடுகளை இந்தியாவில் மேற்கொண்டிருந்தோம். இவை எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு இந்தியாவும் எதிரானதாக மாறிவிட்டது. அதே வேளையில் தமிழகமும் அது இந்திய அரசியலுடன் சேர்ந்து எங்களுக்கு முன்னர போல ஆதரவில்லாத ஒரு நிலைமை இருக்கிறதை பார்க்கின்றோம்.